அபிஷேகம் செய்வதை போல் இம்மண்ணில் அவதரித்த மாமனிதர் யார் என்று கேட்டால் முக்கடலும் முத்தமிழும் முளைப்புடனே எழுந்து நின்று சொல்லும் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர், ஏழைகளின் இதயமாகவும் குழந்தைகளின் கோவிலாகவும் வாழ்ந்து வருகின்ற 1974இல் பிறந்து 84இல் கொஞ்சம் மேலே வளர்ந்து 94இல் நடிகனாக உருவாகி 2004இல் திரையுலகில் தனக்கென தனி வழியை வகுத்து 2014இல் முன்னணி நடிகனாக திகழ்ந்து 2024 பிப்ரவரி 2ஆம் தேதி மாபெரும் மக்கள் கட்சியான தமிழக வெற்றி கழகம் எனும் கட்சியை துவங்கிய மகத்தான தலைவன் தளபதி அவர்கள் இருக்கும் திசை நோக்கி வணங்கி என் உரையை துவங்குகின்றேன். ஆக்கம் பெரிதென்று தூக்கம் மறந்து நாட்டின் உயர்வே நலமென வலம் வந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், என் பாசத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி என் ஆனந்த் அவர்களையும் வணங்கி, திருப்பூர் மத்திய மாவட்ட கழகத்தை தன் கண்ணிமையாக கட்டிக்காத்து வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிக்க மாவட்ட செயலாளர், என் பாசத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருமை அண்ணன் எஸ் பாலமுருகன் அவர்களையும் வணங்கி, அனைத்து தோழர் தோழிகள் நம்ம கழக தொண்டர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இங்கே இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டத்திற்கு
கடன் ரத்துனாங்க, அது ரத்து பண்ணிட்டாங்க. கேஸுக்கு மானியம் 100 ரூபா தரேன்னு சொன்னாங்க, அது கொடுத்துட்டே இருக்காங்க, மாசம் மாசம் கொடுத்துட்டே இருக்காங்க, வந்துட்டே இருக்குது. பெட்ரோலுக்கு 3 ரூபா குறைப்பேன், டீசலுக்கு 5 ரூபா குறைப்பேன்னு சொன்னாங்க, இன்னும் குறைச்சிட்டே இருக்காங்க. மத்திய அரசு 3 டைம் குறைச்சிட்டாங்க, இன்னும் குறைச்சிட்டே உட்காந்துருக்காங்க. அந்த நிலைமை தான் இன்னைக்கு போயிட்டு இருக்குது. ஆளுங்கட்சியோட அராஜக ஆட்சி தான் இன்னைக்கு நடக்குது. அதே மாதிரி நம்ம தோழர்கள்
இந்த ஆட்சி அதை வந்து மக்களுக்கு எடுத்துரைக்கணும். அதை வந்து நம்ம அண்ணன் தங்க தளபதி சொன்ன மாதிரி ஒரு தனி மனிதனை தாக்குற எந்த ஒரு விஷயமாவும் இல்லாம நம்ம என்ன செய்ய போறோமோ, நம்ம சொல்றது மட்டும் இல்ல, நம்ம என்ன செய்ய போறோமோ அந்த செயலுக்கான.
விருதுநகர் மாவட்ட செயலாளர் SP செல்வம் அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அரசியல் பயணத்தில் இருக்கும் தோழர்கள் தோழிகள் எல்லாத்துக்கும் என்னோட காலை வணக்கம், மதிய வணக்கம். நான் முத்துலட்சுமி, விருதுநகர்.
நமக்கெல்லாம் அண்ணனுக்கு அண்ணனாக, தம்பிக்கு தம்பியாக, தோழனுக்கு தோழனாக, மொத்த தமிழ்நாட்டின் அனைத்து தாய்களுக்கு ஒரு மகனாக.
பொய்யாமொழி. அவர் என்ன சொல்றாருன்னா, அவரோட பையனையே அவர் வந்து சமஸ்கிருதம் தான் படிக்க வச்சிருக்கிறாரு, லத்தீன் மொழி தான் படிக்க வச்சிருக்காரு, தமிழ் மொழியை வந்து படிக்க வைக்கிறது இல்லை. அவரே அவரோட பையனை அரசு பள்ளியில படிக்க வைக்கிறது கிடையாது. எதனாலனா அரசு பள்ளியோட தரம் அந்த அளவுல தான் இருக்கு. ஒரு நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 3700 அரசு பள்ளிகள் இருக்கு. அந்த 3700 அரசு பள்ளிகள்ல 1000 பள்ளிகள்ல ஓராசிரியர் நிலை தான் இருக்குது. ஓராசிரியர் நிலைனா ஒரு 100 மாணவர்கள்.
தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்கோம். நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தொந்தரவுகள், முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு உண்டான பாலியல் தொந்தரவுகள் தினசரி நான் வந்து பேப்பரில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் வந்து ஒரு டீ கடை வச்சு நடத்தி வந்துட்டு இருக்கேன். அப்படிங்கும் போது தினசரி அங்கே வந்திருக்கிற 100 பேரும் பேசக்கூடிய முக்கிய வார்த்தைகள் என்ன பார்த்தீங்கன்னா பாலியல் தொல்லை. பாலியல் தொல்லை அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா பெரியவங்க சிறியவங்க வயசு வரம்புலாம் இல்லைங்க.
ஊடகத்துக்கு வந்து ஏதாவது விளம்பரத்துக்காக போடுறாங்களோ இல்லையாதான் தெரியல. ஆனால் வந்து மொதல் வார்த்தையே அதுதான். அதுக்கு என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் பெண்கள் மேலே கையை வைக்கிறதுக்கு பெண்களை கை
பிறப்போக்கும் எல்லாம் உயிருக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களை போற்றி வணங்கி, நமது அரசியல் ஆசான் நமது தலைவர்.
ஒரு நாட்டுக்கு முக்கியமே இயற்கை வளங்கள் தான். அந்த இயற்கை வளங்களை இவங்க பாதுகாக்கிறது இல்லை. அதுக்கு உதாரணம் தான் அரிட்டாப்பட்டி. டங்ஸ்டன் எடுக்கிறேன், டங்ஸ்டன் எடுக்கிறேன்னு நான் பார்த்தீங்கன்னா அப்துல் கலாமோட ஆலோசகர் பொன்ராஜையா அவர் சொல்றாரு, அங்க வந்து டங்ஸ்டனே கிடையாது, இவங்க ஏன் அங்கே போய் இவங்க டங்ஸ்டன் எடுக்கணுங்கிறாங்க. அந்த மலைகள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஒரு நிறைய விலங்குகளா இருக்கட்டும், நிறைய
ஆதியோன் வள்ளுவரை வணங்கியும் பிறப்பால் அனைவரும் சமமே, காற்றாற்று திசையில் கரைந்து போக நான்.
தளபதி விஜய் அண்ணாவின் நல்ல ஆசீர்வாதத்தோடும், பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்தன் அவர்களின் ஆசீர்வாதத்தோடும், திருப்பூர் மத்திய மாவட்டம் தலைவர் அண்ணன் பாலமுருகன் அண்ணாவின் ஆசையோடும், என்னை ஊக்குவித்து வரும் அருமை நண்பர் ஆஞ்சி அண்ணா அவர்களுக்கும்.
சமூக நீதினா என்ன? சமூக நீதின்றதுக்கு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி வாரியான கேஸ்ட் சர்வேன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஜாதி வாரி கணக்கெடுப்பு. அதுக்கான சர்வே வந்து மாநில அரசு தான் எடுக்கணும். அதாவது வந்து நீங்க புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஒரு 4 பிரிவுகளை வந்து பிரிக்கிறாங்க ஜாதிகளை. MBC, BC, SC.
இதை விட செய்தி வேற போடுறாங்க. ஏன் அப்போ உன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மருத்துவ உபகரணங்கள்லாம் இல்லையா? நீ வந்து ஒரு பேஷண்ட்டை உன்னை காப்பாற்றுறதுக்கான தகுதி இல்லையா? சிறந்த மருத்துவர்கள் இல்லையா? மருத்துவ உபகரணம் இல்லையா? நீ ஏன் கொண்டு போற? தனியார் மருத்துவமனைக்கு ஏன் கொண்டு போற? அப்ப நீ தானே காப்பாற்றி கொடுக்கணும். அந்த குழந்தை அழிஞ்சு போச்சுங்க, உயிரோட இல்லை. இன்னைக்கு ஆப்ரேஷன் பண்ணி ரிமூவ் பண்றாங்க. அந்த பொண்ணை வந்து பாலியல் வன்கொடுமைக்கு அவன் வந்து அந்த ஆளாக்குறான். அந்த பொண்ணு தனியா இருக்குது, அந்த அப்பார்ட்மெண்ட்ல தனியா இருக்குது. அவன் ஏறுறான், அந்த பையன் ட்ரிங்க் சாப்பிட்ருக்கான், அந்த பொண்ணை தொந்தரவு பண்ண
அன்னைக்கும் என்னை தத்தெடுத்த அன்னை தமிழுக்கும் என் உதிரத்தின் ஒவ்வொரு துளியிலும் அன்பால் நிறைந்திருக்கும் என் அன்பான அன்பு அண்ணன் அன்பு தளபதிக்கும் நம்மையெல்லாம் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்ற.
கிடையவே கிடையாது. நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், பெருமையாக சொல்லுவேன், தலைக்கணத்தோடு சொல்லுவேன், நாங்கள் பணத்திற்காக பதவிக்காக வரவில்லை.
எங்கள் அண்ணன் தங்க தளபதியின் அன்புக்காக வந்த அன்பு கூட்டம் மட்டுமே இது. இது அன்பால் சேர்ந்த கூட்டம் தான் இது. எங்களுக்கு ஏதாவது இப்போ குழுவில் ஏதாவது பதவி கொடுத்துருக்காரா, அறிவக அக்கா நல்லா பேசுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்ன குழுவினோட
பாதையில் சிங்க பெண்களாய் உருவாகி கொண்டிருக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் தங்க தளபதி விஜயன் அவர்களுக்கும் மாநில பொதுச் செயலர்.
நம்மை எல்லாம் ஆளப்போகும் தங்க தளபதி விஜய் அண்ணாவும் மூன்று எழுத்து விஜய் அண்ணா அவர்களுக்கும் நமது கழகத்து பொதுச் செயலாளர் புஸ்ஸி அண்ணன் ஆனந்தன் அவர்களுக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று அரசியல் பயிலகத்துக்கு வந்திருக்கும் அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இருக்கிற அரசியல் நிபுணர்னு சொல்லிட்டு அரசியல் திறனாய்வாளர்னு சொல்லிட்டு திரியிறவங்க நம்ம தளபதியை பார்த்து கேட்கிற ஒரே மாநில கழக பொதுச் செயலாளர் அண்ணன் புஸ்ஸி என் ஆனந்தன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதாவது இப்ப தமிழ்நாட்டில் வந்து அப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை.